வீட்டுல. அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் ஒண்ணு சொல்லும் போது வந்து எடுக்கிறாங்க, தவிர முறையான முறையில வந்து எடுக்கிறது கிடையாது.
நீங்க சொல்லுங்க, அதாவது நீங்க இந்த பகுதியில குப்பைகள் மிகவும் அதிக அளவில் கிடக்கக்கூடிய இந்த கிடங்கு அருகே வந்து நீங்கள் வச்சுட்டு வரீங்க, இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கு?
எங்களுக்கு இங்கே ஆடு மாடு கழிவுகள் எல்லாம் நிறைய கொண்டு தட்டுறாங்க. நைட் ஆனா தூங்க முடியலை. நிறைய வண்டுகள் எல்லாம் வீட்டில் வராங்க. பிள்ளைகள்லாம் இருக்காங்க. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜு, மத பள்ளிவாசல் எல்லாம் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
லேசாக மழை பெஞ்சா நாத்தம் வரும்.
லேசாக மழை பெய்தா கூட நாற்றம் வண்டும் வீட்டுக்குள்ளே தாங்க முடியலை. இந்த ரொம்ப நாற்றமாகவும் இருக்கு. பிள்ளைகள்லாம் இருக்காங்க. உடனே நடவடிக்கை.
கண்டிப்பாக இன்னும் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக அதாவது பல்வேறு அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் மனுக்களை கொடுத்தவர்கள் நம்மோடு இருந்திருக்க அவரிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம். அதாவது இந்த மேலப்பாளையம் மண்டலத்தை பொறுத்தவரையில் இந்த குப்பைகள் எந்த அளவுக்கு கொட்டப்பட்டு வருகிறது, எத்தனை நாட்களாக இங்கு கொட்டப்படுகிறது, இதனால் ஏற்படும் சுகாதார சீர்கேடுகளை அகற்றுவதற்காக நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கீங்க?
இது சம்பந்தமா வந்து நாங்க பல தரப்பட்ட முயற்சிகளையும் போராட்டங்களையும் தொடர்ந்து எடுத்த வண்ணம் இருக்கோம். இது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி இது ஃபுல்லுமே எல்லாம் கிளியர் ஆக்கப்பட்டு ராமையன்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கிடங்குக்கு எடுத்து செல்லப்பட்டுடுச்சு. இப்ப திடீர்னு ஒரு சில மாதம் அங்கே கொட்டியிருக்காங்க. ஆனா கொட்டியிருக்க பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே பயோகேசனுடைய அந்த ஃபேக்டரி இருக்கு. இதை நம்ம அதிகாரிகளை சந்திச்சு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இது வந்து அந்த இதுல இருந்து கேஸ் தயாரிக்கிறதுக்காண்டி நாங்க வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த கழிவுகளை நீங்களே பார்க்கலாம், பிளாஸ்டிக்ல இருந்து எப்படி பயோகேஸ் எடுப்பாங்கிறது தெரியல. இது ஒரு விஞ்ஞான சாதனையை நிகழ்த்த போறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு தான் வந்து இவங்க பெரிய லெவல்ல பிளாஸ்டிக்கை ஒழித்த ஒரு அவார்டெல்லாம் கிடைச்சதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்குங்கிறது புரியல. இது ஒரு சிம்பிளா ஒரு சாதாரணமான உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மேலப்பாளையத்தினுடைய இன்னொரு மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஜின்னா திடல், அங்கே இருக்கக்கூடிய காகிதம் இல்லத்து நடுநிலை பள்ளி, மாநகராட்சியினுடைய பள்ளி, பிளஸ் குழந்தைகளுடைய அந்த அங்கன்வாடி மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலர் பள்ளி எல்லாமே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல தொடர்ந்து ஒரு 5 குப்பை தொட்டிகளை வச்சு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆடு கழிவுகள், மாடு கழிவுகள், மீன் கழிவுகள் போன்ற கொட்டி நாத்தம் எடுத்து பசங்களுக்கு, குழந்தைகளுக்கு, பச்சிளம் குழந்தைகளுக்கு பயங்கரமான காய்ச்சல்கள் வரக்கூடிய ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க பலதரப்பட்ட மண்டல சேர்மனு, அதுக்கு அடுத்தபடியா மேயர், மாநகராட்சி ஆணையாளர், ஏஇ, இறுதியாக வந்து கேம்பஸ் ஃப்ரண்ட்ங்கிற மாணவர் அமைப்பு மூலமாட்டு போய் நாங்க கலெக்டர் வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்திருக்கோமே தவிர 5 வகையான மனு போராட்டம் நடத்தியும் இது வரைக்கும் ஒரு பெட்டியில கூட அதுல இருந்து நகர்த்தவில்லைங்கிறது இதுல இருந்து நீங்க தாராளமா புரிஞ்சுக்கலாம் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது.
கண்டிப்பாக தேவேந்திரன் அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. இது தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகள், பல்வேறு புகார் மனுக்கள் மாநகராட்சி அதிகாரிகளும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி கொடுக்கப்பட்டு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. நம்முடைய நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி இந்த தீர்வு பாலம் மூலமாக நிச்சயம் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதன் அடிப்படையிலே இது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் சிவசுப்பிரமணியிடம் நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இது குறித்த விவரங்களை கேட்டபோது அருகில் உள்ள பயோகேஸ் தயாரிப்பதற்காக இந்த குப்பைகள் இங்கு கொட்டப்படுவதாகவும் அதிலிருந்து அகற்றப்பட்ட அவர்கள் தெரிவிக்கிறார். ஆனால் நாம் பார்க்கலாம், கடந்த ஒரு